சமூக நீதியின் துரோகி திமுக, வன்னியர்களின் துரோகி விரோதிகள் திமுக. இன்னும் போக போக நீ பார்க்க போறீங்க, பார்க்க போறீங்க. எவ்வளவு வன்மம் இந்த சமுதாயத்தின் மேல, எவ்வளவு வன்மம். இடஒதுக்கீடு அறிவிக்கவில்லை என்றால் ஒட்டுமொத்தம் சிறைகள் தமிழ்நாட்டிலே நிரப்பப்படும். ஆனாலும் நான் விட போறது கிடையாது, விட போறது கிடையாது. ஸ்டாலின் அவர்களே, நீங்க அனுபவிக்க போறீங்க இந்த தேர்தலில், அது மட்டும் எனக்கு தெரியுது. ஒழுங்கா கொடுத்துடுங்க, ஒழுங்கா கொடுத்துடுங்க. இப்ப கூட லேட் ஆகல. நாங்க கேட்கறது நியாயமா கேட்டோம். உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வந்து 1226 நாள் ஆகிறது. இந்த தீர்ப்புல தெளிவா சொல்லியிருக்கிறாங்க, தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்க எந்த தடையும் கிடையாது. இதற்கு நீங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு அவசியமும் கிடையாது. இருக்கிற தரவுகளை சேகரித்து நியாயப்படுத்தி கொடுங்கள். இது வந்து உச்ச நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு. இதுக்கு மேல எங்கேயுமே மேல்முறையீடு கிடையாது. உச்ச நீதிமன்றத்துக்கு மேல யாரும் கோர்ட்டுக்கு போக முடியாது. அப்படிப்பட்ட உச்ச நீதிமன்றமே தீர்ப்பு கொடுத்துட்டு பண்ணுங்க. அந்த தீர்ப்பை வைத்துத்தான் இப்பொழுது பிற்படுத்தப்பட்ட ஆணையம், பேக்வர்ட் கிளாஸ் கமிஷனா அமைச்சாங்க. அந்த பேக்வர்ட் கிளாஸ் அமைச்சுக்கிட்டு அதுல வந்து ஒரு ஜிஓ பாஸ் பண்றாங்க. என்னன்னு, உச்ச நீதிமன்றம் தீர்ப்புல 68 பேராகிராஃப் 73 பேராகிராஃப் வைத்துத்தான் இதற்கு வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்க பரிந்துரை செய்யுங்கள். எவ்வளவு நாள்ல? 3 மாசம். நாங்க உற்சாகமா இருந்தோம். ஓ, 3 மாசத்துல வந்துடும், எந்திரக்கூடாது. இந்த எல்லாமே எலெக்ஷனுக்கு பிறகு. நீ இருக்க போறது இல்ல எலெக்ஷனுக்கு பிறகு. உனக்கு எதுக்கு அந்த வேலைலாம்? அடுத்தது நாங்க தான் வரப்போறோம், நாங்க பாத்துக்க போறோம், நாங்க பாத்துக்க போறோம். இவ்வளோ ஒரு ஏமாத்தி, இவ்வளோ ஒரு பித்தலாட்டம். இது ஏதோ ஜாதி பிரச்சனை இல்லையா? இது தமிழ்நாட்டின் முன்னேற்ற பிரச்சனை. It is not a caste problem, it is Tamil Nadu developmental problem. இவ்வளோ பெரிய ஒரு சமூகம், 18 விழுக்காடு மக்கள் தொகை உள்ள ஒரு சமூகம். இந்த சமூகம் முன்னேறினால் தமிழ்நாடு முன்னேறும். சிம்பிள் எக்கனாமிக் ஃபார்முலா, சாதாரண ஒரு ஃபார்முலா, லாஜிக். ஆனா இந்த சமுதாயம் வளரக்கூடாது, இப்படியே அடிமையா இருக்கணும், குடிகாரனா இருக்கணும், கஞ்சா பயன்படுத்தணும், படிப்பறிவு இல்லாம இருக்கணும், குடிசையில வாழணும், ஆடு மாடு மேய்க்கணும், ஓட்டு மட்டும் போடணும். தேர்தல் வந்ததுன்னா பாட்டிலும் காசும் கொடுப்பாங்க, ஓட்டு போட்டுட்டு இவங்க ஆட்சியில இவங்க குடும்பம் சந்தோஷமா இருக்கணும், கொள்ளடிச்சிட்டு இருக்கணும். தான் காலகாலமா. இதே போன்ற பட்டியலின சமுதாயம், தாழ்த்தப்பட்ட சமுதாயம், இந்த ரெண்டு சமுதாயங்களும் ஏமாத்தி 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 திமுக ஆட்சிக்கு வந்தது. இந்த ரெண்டு சமுதாயங்களும், வன்னியர் சமுதாயமும் பட்டியலின சமுதாயமும் வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே